Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்ன காவேரி உன்னுடைய சந்தேகம் தீர்ந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரியும் ஆமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு, இங்க பாரு காவேரி, யார் உன்னை என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, நான் இப்பன்னு கிடையாது, எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன், நீ வந்து ரொம்பவே சந்தோஷமா எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, நான் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தாத்தா வந்துடுறாங்க. தாத்தா வந்து இங்க பாரு காவேரி, விஜய் வந்து முன்ன மாதிரி கிடையாது, அது உனக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே நீ வந்து விஜய் கிட்டே இப்படி எல்லாம் பேசுறது ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்றாங்க. இல்ல தாத்தா, நான் அப்படி வந்து மீன் பண்ணி சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா நல்லா சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன சொல்ல வந்த, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாதுமா, நான் இப்பன்னு கிடையாது, எப்பவுமே நான் வந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, என்னுடைய பேரன் உனக்கானவன் உனக்கானவன் மட்டும்தான், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும் நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க தாத்தா, நீங்க இவ்வளோ சொல்ற போது நான் எதுக்காக அதை மாற்ற போறேன், எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பயங்கர ஹாப்பியா வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து உங்களோட லைஃப்ல நீங்க முன்னேறி போங்கன்னு சொல்லி தாத்தா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப காவேரியும் சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.